வணக்கம். இன்று புதன்கிழமையில் ஆராவமுத பெருமாள் துதிப்பாடல் வரிகள் கேட்டு பெருமாளின் அருளை பெறுவோம். நம்மாழ்வாரால் ஆரா அமுதே என்று மங்களாசாசனம் செய்யப்பட்ட திரு குடந்தை ஸ்ரீ சாரங்கபாணி பெருமாள் திருவடிகள் சரணம். அரிய வரம் தரும் ஆராமுதன் புகழ் பாடவாரி. ஒருவில் ஏந்தி உலகு புறப்பவன் திருவின் நாயகன் சேர்ந்தவர் கோர் சரண். கருமுகில் வண்ணன் கண்ணன் குடந்தையில் அருவரம் தருமாறா முதனே. தேரிலங்கு திருமணி மண்டபத்தேரிலங்க எழுந்தருள்கின்றவன் சீரிலங்கிடும் செல்வ குடந்தையில் ஆரிலங்கனை ஆராமுதனே. கரியழைக்க கடிதினில் வந்தவன் உருகு வெண்ணை உரியலைந்துண்டவன் பரவு நீர் பொன்னி பாயும் குடந்தையில் அருள அமர்ந்தொளிர் ஆராமுதனே. திரை கொள்வாரியோர் திள்ளமுதிந்திடவரை சுமந்தவல்லாமயதானவன் விரைமலர் பொழில் வேலி குடந்தையில் அரவன் துயில் ஆராமுதனே. அரவணை துயில் ஆராமுதனே.